எயிட் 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 இந்த மூணு ஃபார்முலா தான் லேபரை பொறுத்தவரை.
ம்.
அவனுக்கு இந்த எயிட்ல எங்கேயுமே ப்ராப்ளம் வரக்கூடாது.
ஆனா இப்ப நிறைய கம்பெனில என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு லஞ்ச் பிரேக் இருக்கு, டீ பிரேக் இருக்கு. ஸோ அதெல்லாமே நீங்க வந்து எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்க வந்து அந்த ஒர்க்கை செஞ்சுட்டு இதுல நீங்க காம்பன்சேட் பண்ணிட்டு போகணும்னு சொல்றாங்க. இப்போ நான் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்றேன், எனக்கு வந்துட்டு எங்க ஓனர் வந்துட்டு இன்னும் டூ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு தான் போகணும்னு மிரட்டுறாங்க. எனக்கு வந்து சேலரி வந்துட்டு போட மாட்டேன் சொல்றாங்க. அப்போ நான் ஒரு லேபரா இருந்து நான் எப்படி லீகலா அப்ரோச்?
இந்த சட்டங்கள் சரியா அமல்படுத்தப்படுதான்றதை நீதிமன்றம் கண்காணிக்கணும். நீங்க சொல்றீங்க, இப்ப நீங்க சொல்ற அந்த வயலேஷன் எல்லா இடத்துலையும் நடக்குது, நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல, எல்லா இடங்களும் நடந்து தான் இருக்குது.
இப்போ நிறைய பேருக்கு ம்.
இதை வந்து தயவுசெய்து நடவடிக்கை எடுக்கணும். லேபர் டிபார்ட்மெண்ட் சர்க்குலர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணணும், நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும், உச்சபட்ச தண்டனைகள் கொடுக்கணும். இந்திய அரசே சொல்லுது எண்பது எண்பது பர்சன்ட் மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, இன்னும் வெக்கமே இல்லாம சொல்லிட்டு இருக்கு. மோடி அரசு கடந்த பத்து வருஷத்துல முப்பது முப்பது கோடி பேர் திரும்ப வறுமை கோட்டுக்குள்ள போயிட்டாங்க. மன்மோகன் சிங் காங்கிரஸ் அரசு இருக்கும்போது உள்ள வறுமை கோட்டு வெளியே கொண்டு வந்தாங்கல்ல, முப்பது கோடி பேர் திரும்ப உள்ள போயிட்டாங்க. தொழிலாளர்கள் நலன் பத்தி பெரும்பான்மை முதலாளிக்கு வருத்தமே வருத்தம் கிடையாது, அக்கறை கிடையாது. முதலாளியை பொறுத்தவரை உண்டு கொழுக்க வேண்டும், பணம் பார்க்கணும், ப்ராஃபிட். மெடிக்கல் டிஸ்பென்சரி, ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் ரெடியாக வச்சிருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் இன்ஸ்பெக்ஷன் போடுவோமா?
ம்.
இன்ஸ்பெக்ஷன் போட்டு பார்ப்போமா? அதே கிடையாது பல இடங்கள்ல. நான் பார்க்குறேன்ல வழக்குகள், பல வழக்குகள்ல.
ம். ஹாய் YouTamil வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன். ஸோ போன வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம கேஸ்ட்ரோ அட்வொகேட் கேஸ்ட்ரோ நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா full and full labour law. So தொழிலாளிகளே கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடியோவாக நல்ல செக்மெண்ட்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் labour law பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கெஸ்ட்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் கேஸ்ட்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ வந்து நான் நல்லா இருக்கேன். நம்ம வீடியோஸ் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நிறைய மக்கள் கேட்டுட்டு இருக்காங்கன்னா labour law. இந்த லேபர் லால எத்தனை வகை, என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்கு, இந்த labour law பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கும் YouTamil வியூவர்ஸ்க்கும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
இன்னைக்கு லேபர் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் வந்து ஒரு லேபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளை வந்து நீங்கள் வந்து எப்படி பிரிக்கணும்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது நமக்கு.
ஆமாம்,
அதில் eight hours work.
Eight hours. ம்.
ஆமாம், எயிட் ஹவர்ஸ் வந்து ரிலாக்ஸே ரிலாக்ஸேஷன், பிரேக், ரெக்ரியேஷன். ரெக்ரியேஷன்னா ஓய்வு.
ஓகே
எயிட் ஹவர்ஸ் ஒர்க்னா வேலை பார்க்குற நேரம் எயிட் ஹவர்ஸ். அப்புறம் மிச்சம் இருக்க எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்.
ஓகே
இப்போ eight eight sixteen plus eight twenty four.
okay.
ஒரு நாளே வந்து ஒரு லேபருக்கு இப்படி தான் அமையணும்.
ம் ம்
இப்போ நம்ம ஒவ்வொரு சட்டங்களையுமே எளிமைப்படுத்தி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம ரொம்ப டீப்பாக வந்து நம்ம கான்செப்ட் ஓரியன்டாக போகக்கூடாது, வேண்டாம், அது புரியாது.
ம் ம்
ஏன்னா இது வந்து சாமானியன் பார்த்தாலும் புரியணும், அதான் நம்ம நோக்கம்.
ஓகே.
பாட்டாளி மக்கள், உழைப்பாளி, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த மக்கள் இருக்கக்கூடிய பாட்டாளி ஏழை மக்கள் பார்த்தாலும் புரியுற மாதிரி தான் நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பா. ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து இந்த இந்த எயிட் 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 இந்த மூணு ஃபார்முலா தான் லேபரை பொறுத்தவரை.
ம். ஓகே.
அவனுக்கு இந்த எயிட்டில் எங்கேயுமே ப்ராப்ளம் வரக்கூடாது.
ம் ம்.
நைன் ஹவர்ஸ் ஒர்க் கொடுக்கறது, டென் ஹவர்ஸ் ஒர்க் கொடுக்கறது, ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஒர்க் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆனால் இப்போ நிறைய கம்பெனியில் என்னன்னா இப்போ நைன் டு சிக்ஸ் அப்படின்ற ஒர்க் எயிட் ஹவர்ஸ் இதான் நைன் டு சிக்ஸ்னா எயிட் ஹவர்ஸ். இதை தவிர நடுவில் அவங்களுக்கு லஞ்ச் பிரேக் கொடுக்கறது இது எல்லாமே சேர்த்து தானே எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ நிறைய கம்பெனியில் என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பிரேக் இருக்குது, டீ பிரேக் இருக்குது, ஸோ அதெல்லாமே நீங்கள் வந்து எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஒர்க்கை செஞ்சுட்டு இதில் நீங்கள் காம்பன்சேட் பண்ணிட்டு போகணும்னு சொல்கிறாங்க.
இப்போ நான் என்ன சொல்வேன்னா, லேபர் கமிஷனர்ஸு, லேபர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அஃபீஷியல்ஸ் வந்து தயவுசெய்து இதில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி கம்பெனிஸ் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே.
இப்படி விடக்கூடாது. இப்படி விட்டீங்கன்னா ரொம்ப டிசாஸ்டராக போயிடும்.
ம் ம்.
நடவடிக்கை எடுத்தே தீரணும். ஏன்னா வந்து எயிட் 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 தான் ஃபார்முலா.
ஓகே.
லேபர் லானாலே இதான் ஃபார்முலா.
ஓகே.
எயிட் ஹவர்ஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ணணும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாதாரண கூலி வேலை பார்க்குறவனா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியில், ஃபேக்ட்ரியில், இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சாதாரண லேபராக இருந்தாலும், ஒரு லெதர் ஃபேக்ட்ரி, செருப்பு தைக்கிற ஃபேக்ட்ரி, செருப்பு ஒரு ஒரு ஃபுட்வேர் ஃபேக்ட்ரியில் கூட ஒரு செருப்பு தைக்கிறவனா இருந்தால் கூட அவங்க கூட எயிட் ஹவர்ஸ் மட்டும் தான் வேலை பார்க்கணும். அதை மீறி வந்து நம்ம போகக்கூடாது.
வந்து நான் ஒரு இப்போ லேபர் சைட்லேருந்து நான் ஒரு கொஷின் கேட்குறேன். ஒரு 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 கொஷின் இருக்குது. என்னன்னா இப்போ நான் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு எங்கள் ஓனர் வந்துட்டு இன்னும் டூ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு தான் போகணும்னு மிரட்டுறாங்க. எனக்கு வந்து சேலரி வந்துட்டு போட மாட்டேன் சொல்கிறாங்க. அப்போ நான் ஒரு லேபராக இருந்து நான் எப்படி லீகலாக அப்ரோச் பண்ணுறது?
நீங்கள் labour commission, labour department complaint raise பண்ணலாம் ஆன்லைனில்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம்.
ஓகே. இது
ஆட்டோமேட்டிக்காக லேபர் லேபர் கேஸாக தான் மாறுது.
ஓகே.
அது வந்து ஒர்க்கர்ஸ் ரைட்ஸ் வயலேஷன் கேஸாக தான் மாறும்.
ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லா துறைகளையுமே அப்ளை பண்ணப்படணும். இந்த எயிட் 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 ரூல் வந்து எல்லா துறைகள்லையும், அரசு துறைகள், நீதித்துறைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா government sector, private sector, manufacturing industry, அதுக்கடுத்து வந்து எல்லா துறைகள்லையுமே வந்து இந்த எயிட்டி எயிட்டி எயிட் ரூல் வந்து கண்டிப்பாக அமல்படுத்தப்படணும்.
ம் ம். ம். okay. Okay.
இது வந்து இது வந்து ஃபேக்ட்ரிக்கும் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் கிடையாது.
ஓகே.
அந்த காலத்தில் வந்து ஃபேக்ட்ரியில் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
அந்த பட பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
உழைப்பாளி படத்தில் ரஜினிகாந்த் பண்ணுவார். அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
எல்லா துறைகள்லையுமே இது அப்ளை பண்ணப்படணும். அப்போ தான் வந்து இந்த நாட்டில் வந்து அந்த உழைப்பா உழைப்பு உழைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கும், உழைப்பாளிக்கு ஒரு மரியாதை இருக்கும். இப்போ மே ஒன்றாம் தேதி லேபர்ஸ் டே மட்டும் கொண்டாடினா மட்டும் போதாது, அந்த சட்டங்கள் சரியாக அமல்படுத்தப்படுதான்றதை நீதிமன்றம் கண்காணிக்கணும்.
ஓகே. ம் ம். இப்போ நிறைய பேருக்கு
நீங்கள் சொல்றீங்க, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த வயலேஷன் எல்லா இடத்துலையும் நடக்குது, நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல, எல்லா இடங்களும் நடந்து தான் இருக்குது.
ம் ம்.
இதை வந்து தயவுசெய்து நடவடிக்கை எடுக்கணும். லேபர் டிபார்ட்மெண்ட் சர்க்குலர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணணும், நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும், உச்சபட்ச தண்டனைகள் கொடுக்கணும்.
ஓகே.
ஏன்னா Baba Saheb doctor B R Ambedkar தான் இந்தியாவில் லேபர் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தார்.
ஓகே.
நிறைய விஷயம், maternity benefit, gratuity, employment state insurance, P F, கிராட்டிடியூலேருந்து லேபர் சார்ந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்தது தான்.
ம் ம் ம்.
அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியாவில் லேபர் சட்டமே கிடையாது.
ஓகே.
இந்தியாவுக்கு லேபர் சட்டத்தை அறிமுகப்படுத்தினவரே அம்பேத்கர் தான். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக்குனது அம்பேத்கர் தான்.
ஓகே.
அவர் எழுதின ஆய்வு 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 அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ லேபர் ரிஃபார்ம்ஸ்ல அம்பேத்கர் அழகாக சொல்றாரு.
ம் ம்.
என்ன சொல்றாரு? எயிட் ஹவர்ஸ் தான் வேலை, eight hours recreation relaxation, eight hours sleep, eight hours rest கண்டிப்பாக லேபர் எடுத்தே ஆகணும்.
ம் ம்.
எயிட் ஹவர்ஸ் அந்த ரிலாக்ஸேஷன் டைம்ல அவன் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஓகே. ம் ம்.
வெளியே எங்கேயா போகணும்னா போகணும்.
அவன் எயிட் ஹவர்ஸ் வேலை பார்க்கறதுக்குள்ள தான் அவன் உணவு அருந்தணும், டீ சாப்பிடணும், பிரேக் போகணும், ரெஸ்ட் ரூம் போகணும்.
ஆனா நெறைய கம்பெனி ஓகே.
அப்போ நீங்கள் இதை வயலேட் பண்ணீங்கன்னா வந்து இது மிகப்பெரிய இன்டர்நேஷனல் லேபர் வயலேஷன். இது இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கே நீங்கள் போகலாம்.
ஓகே.
இன்டர்நேஷனல் லேபர் கோர்ட் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியும்.
இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கீழே, யுனைடெட் நேஷன்ஸ் கீழே லேபர் கமிஷன் இருக்குது, லேபர் கோர்ட் இருக்குது, லேபர் ஃபோரம் இருக்குது.
ஓகே.
இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வயலேஷன். இது இது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கனெக்ட் இருக்குது இதில்.
ஓகே.
அப்படிதான் நம்ம இந்த இந்த மேட்டரை பார்க்கணும். அதனால் வந்து இது அம்பேத்கர் போட்ட சட்டம் தான் அந்த எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கு. இது ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்தா கூட அவனுக்கு இது பொருந்தும்.
இப்போ வந்துட்டு ஓகே.
சாதாரண செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்க கூட எயிட் ஹவர்ஸ் தான் வேலை பார்க்கணும். அவன் அவன் நீங்கள் அதிக நேரம் எடுத்துக்கூடாது.
ம், ம், ம். அ இப்போ ஒன் ஹவர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்க பண்ணிட்டு தான் போகணும்னு ஃப்ளாட்ல ஒரு அசோசியேஷன் நல்லா இருப்பாங்க. அவங்க அப்படி சொன்னாங்கன்னா?
அதான் இல்லை, அதான் நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி மக்களுக்கு லேபர் சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வே கிடையாது.
ம், ம்.
அதான் பிரச்சனை. நான்லாம் வந்து சட்டக்கல்லூரி படிக்கும்போது, சட்ட மாணவனாக இருக்கும்போது பல இடங்களில் போய் லேபர் சட்டங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். ஏழை எளிய மக்கள், பாண்டட் லேபர், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்கள், சாமானிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் போய் பாண்டட் லேபர்ஸ் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன்.
ஓகே. ம், ம்.
சட்ட விழிப்புணர்வு அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். சட்ட விழிப்புணர்வு என்னென்ன இருக்குது லேபர் சட்டங்கள்னு சொல்லி பேசுவோம்.
ஓகே.
நிறைய என்ஜிஓஸ்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க.
ம்.
நான் போய் கலந்துக்கிட்டேன் அந்த அந்த இந்த இளம் வயதில். அதனால் அதுல இருந்து அனுபவத்தை நான் சொல்கிறேன்.
Super, super.
லேபர் சட்டங்களை பற்றிய விழிப்புணர்வு இந்த மக்களுக்கு தேவை.
ம், ம்.
முக்கியமாக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்கள். நீ ஒயிட் காலர் ஜாப் போர்டில் உட்காந்துருக்கவன், ஏசியில் உட்காந்துருக்கவன், டாப் போஸ்ட்டில் இருக்கவன் பிரச்சனை கிடையாது. அவன் விருப்பப்பட்ட அவன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஒர்க்காக தான் இருக்கும்.
ம். ஆமா.
பேங்க் ஸ்டாஃப்க்கு இது தேவை கிடையாது.
கண்டிப்பா.
அது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோன் ஒர்க்கு, ஒரு சு சுகமான ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்கக்கூடிய வேலைகள்.
ஆமா.
பெரும்பான்மை இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கும் மக்கள் தான். நீ நல்லா புரிஞ்சுக்கோ, இந்தியாவை பொறுத்தவரை, இந்திய சூழல் பொறுத்தவரை white collar job, comfort zone ஜாப்லாம் ரொம்ப கம்மி தான்.
ம்.
அவன் சொற்பமாக தான் இருப்பான்.
ஓ.
மிச்சம் நைன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடங்காட்சி தான் இந்த நாட்டில்.
ஓகே.
படித்தவன் அலா பொறு பெரிய பெரிய அரசு பதவி பொறுப்பில் இருக்க ரொம்ப கம்மி இந்தியாவில். நைன்டி பர்சன்ட் உழைக்கும் வர்க்கம், அன்றாடங்காட்சி. அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் அவன் கூலி வாங்கினா தான் அவன் குடும்பம் நடத்த முடியும்.
ஓகே.
மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குது. அது எத்தனை பேர் வேலை பார்க்குறான்? பாட்டாளி மக்கள் நூறுரூவாய்க்கும் இரநூறுவாய்க்கும் ஐநூறுரூவாய்க்கும்.
ம், ம்.
அப்போ அந்த மாதிரி உழைக்கும் மக்கள் பெரும்பான்மை கொண்ட நாடு தான் இந்தியா. இங்கே ஒன்றும் எல்லாருமே பணக்காரன் கிடையாது. இந்திய அரசே சொல்லுது எண்பது எண்பது பர்சன்ட் மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. இன்னும் வெக்கமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கு இந்திய அரசு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரும்பான்மை மக்களை வறுமை கோட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டோன்றாங்க.
ம்.
முப்பது பர்சன்டேஜ் வந்து வறுமை கோட்டிலேருந்து மோடி அரசு கடந்த பத்து வருஷத்துல முப்பது முப்பது கோடி பேர் திரும்ப வறுமை கோட்டுக்குள்ள போயிட்டாங்க.
ஆ.
மன்மோகன் சிங் காங்கிரஸ் அரசு இருக்கும்போது உள்ள வறுமை கோட்டு வெளியே கொண்டு வந்தாங்கல்ல முப்பது கோடி பேர் திரும்ப உள்ள போயிட்டாங்க. அப்ப அவன் உள்ள பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள், அவனுக்கு ஏற்ற உணவு வழங்கப்படணும். இது லேபர் சட்டம்ல இருக்குது. ஊட்டச்சத்தான உணவு வழங்கப்படணும்.
ஓகே.
நீ பாட்டாளி உழைக்கும் மக்கள் வந்து அவன் வந்து பட்டாணியும் கல்லையும் சாப்பிட்டு பார்க்க முடியுமா?
ஓகே.
வேலை பார்க்க முடியுமா?
முடியாது.
நெய் சாதம் பருப்பு சாதம் சாப்பிட்டு வேலை பார்க்க முடியுமா? அவன் அதுக்கேற்ற ஊட்டமான உணவு சாப்பிடணும்.
ஓகே.
இப்போ வந்து மாட்டுக்கறி தடை சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம், ம்.
மாட்டுக்கறி தடை சட்டத்தை ஜஸ்டிஸ் சந்துரு தான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இது பண்ணாரு, குவாஷ் பண்ணி கேன்சல் பண்ணாரு நீதியரசர் சந்துரு.
ஓகே.
ஏன் பண்ணாரு? மாட்டுக்கறி வந்து அவனுக்கு ஊட்டத்தை கொடுக்குது உழைக்கிற மக்களுக்கு. அதில் வந்து உணவுல இருந்து எல்லாமே இருக்குது.
கண்டிப்பா.
அவன் யூனிஃபார்ம் போடணுமா, அதற்கு தேவையானது, அவன் குடும்பம் அதெல்லாம் பார்க்கணும். இன்சூரன்ஸ் கொடுக்கணும் அவனுக்கு ப்ராப்பராக.
ஓகே.
அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் பிடிக்கணும்னா அதை ப்ராப்பராக வந்து அவனுக்கு கொடுக்கணும், ரிட்டர்ன் பண்ணணும்.
இப்போ ரிட்டர்ன் பண்ணணும்னா பிஎஃப் இப்போ பிடிக்கிறாங்க, ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணிட்டு அவன் வைண்ட் அப் பண்ணி அவன் வேற கம்பெனி போறான்னா அந்த பிஎஃப் வந்து எப்போ வந்து அந்த லேபருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்?
அது வந்து அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கணும். பிஎஃப் ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அது கடத்தை கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது ஒரு இதுன்னு ஒரு ஒன் மந்த்தில் கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பிஎஃப் தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. பிஎஃப் ஆஃபீஸில் தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும்.
ஓகே.
எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட் இன்சூரன்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும்.
ஓகே.
முதல்ல வந்து எல்லா லேபருமே ஒன்று கற்றுக்கணும். நீ என்ன சம்பாதிக்கிற, கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் நீ ஆயிரம் கணக்கில் சொற்பமாக கூட நீ சம்பாரி, அதை பற்றி கவலை கிடையாது.
ம்.
முதல்ல வந்து லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கணும் எல்ஐசியில் போய்.
ஓகே.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது லேபர்கள் தயவுசெய்து வந்து உழைக்கும் மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் இந்த நாட்டில் இருக்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கும் மக்கள் பாட்டாளிக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
புரியுது.
ஒயிட் காலர் ஜாப் இருக்கணும்னு கவலையே கிடையாது.
ம், ம்.
அரசு பணிகளில் மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கணும்னு கவலையே கிடையாது.
கண்டிப்பா.
அப்போ வந்து சாமானியன் தான் பெரும்பான்மை உழைக்கும் வர்க்கமாக இருக்கான். அவன் இன்சூரன்ஸும் ரொம்ப முக்கியம், லைஃப் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். நீ சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கறது, காசு பார்க்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே.
லைஃப் இன்சூரன்ஸ் மொதல் போடு. P F, employment state insurance, savings அதிகமாக பண்ண கற்றுக்கணும். ஒரு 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 வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து லேபர் சட்டங்கள் மீறப்படுது, உழைப்பு சுரண்டல் நடத்தப்படுது, உழைக்கும் மக்களுக்கு வந்து எதிரான விஷயங்கள் நடக்குதுன்னா முதலாளியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி போராட்டம் செய்யணும், கிளர்ச்சி செய்யணும், சண்டை செய்யணும்.
ம்.
இதை முதல் லேபர்கள் கற்றுக்கணும், உழைக்கும் மக்கள்.
ஓகே.
அதான் மார்க்ஸ் அன்னைக்கே சொன்னார், உழைக்கும் மக்களே உங்களுக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, தொழிலாளி வர்க்கமே ஒன்றிணையுங்கள், புரட்சி செய்வோம் அப்படின்னாரு.
ம், ம். ஓகே.
அதனால் வந்து தயவு செய்து வந்து இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இதை வந்து உழைக்கும் மக்கள், லேபர் வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் போராட்டம் பண்ணணும், யூனியன் உருவாக்கணும். இப்போ வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் யூனியன் உருவாக்கணும்.
ம், ம்.
அரசு அரசாக இருக்கட்டும், நீங்கள் ப்ரைவேட்டாக இருங்க, நீங்கள் யூனியன் உருவாக்கணும்.
ஓகே.
யூனியன்னா என்னது? ஒரு ஒரு ட்ரேட் யூனியன் மாதிரி உருவாக்கணும். உருவாக்கி நீங்கள் ஒரு அமைப்பாக, நீங்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் இருக்குல்ல, அன்ஆர்கனைஸ்டு அந்த ஆர்கனைஸ்ட் லேபர் எல்லாமே யுனைட் ஆகி நீங்கள் ஒரு சங்கம் வச்சுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
உங்களுக்குன்னு உங்கள் உரிமைகள், உங்கள் பிரச்சனைகள் நீங்கள் அதுக்குள்ளே பேசணும், டிஸ்கஷன் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
நல்ல தலைவர்களை அங்கே நியமனம் பண்ணணும், ட்ரேட் யூனியன் தலைவர்களாக நியமனம் பண்ணி இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்கப் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஃபைட் பண்ணணும் உங்கள் உரிமைகளுக்காக.
ஓகே. இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றாரு ஒரு லேபர் வச்சுக்கோங்க. அந்த லேபருக்கு எப்போ சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாம் கொடுக்கணும்? அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்குல்ல.
அதான் அந்த ஒவ்வொரு கம்பெனிக்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அது அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
ஓகே.
பட் நான் என்ன சொல்வேன்னா எவ்ரி ஒன் இயர் அது நடக்கணும்.
ஓகே, ஓகே.
அவனுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படணும், அவனுக்கான ஒரு ஹானர் கொடுக்கப்படணும், இன்க்ரிமெண்ட் கொடுக்கப்படணும்.
ம், ம். ம்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இன்னும் மோட்டிவேஷனாக ஒர்க் பண்ணுவான்.
ஓகே.
அதனால் வந்து உழைப்பு சுரண்டல் எங்கே நடந்தாலும் சட்டப்படி போராட்டங்கள் நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு போராட்டங்கள் பண்ணணும், சட்டப்படி அதை எடுத்து நிற்கணும்.
ஓகே.
அதை நீங்கள் பண்ணலைன்னா நீங்கள் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த போராட்டம் குணம் உழைப்பாளிக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முதலாளிகள் வந்து சுரண்டுவாங்க.
அப்ப க கடைசி வரைக்கும் அப்ப அந்த ம்.
முத முதலாளியோட எண்ணம் என்பது எப்பவுமே நான் பார்த்த வரைக்கும் எல்லா வழக்குகளையும் பார்க்குறோம், முதலாளியின் நோக்கம் லாபம் தான்.
ஓகே.
தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் நலன் பற்றி
அப்ப அந்த கூட வ வொர்க் பண்ற லேபர்க்கெல்லாம் வந்துட்டு அவங்க அவங்க லைஃப் எப்படி போனாலும் பரவால்ல. இப்படி தான் பார்க்குறாங்களா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, தொழிலாளர்கள் நலன் பற்றி பெரும்பான்மை முதலாளிக்கு வருத்தமே வருத்தம் கிடையாது, அக்கறை கிடையாது.
ஓகே.
முதலாளியை பொறுத்தவரை உண்டு கொழுக்க வேண்டும், பணம் பார்க்கணும், ப்ராஃபிட் என்ன லாபம், உழைப்பாளி கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன, குடும்பம் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, சாப்பிட்டா என்ன, சாப்பிடலாம் என்ன, உடம்பு நல்லா இருக்கா, இதை பற்றியும் கவலை கிடையாது.
ம், ம். ஓகே.
முதல் மெடிக்கல் டிஸ்பென்சரி எத்தனை தொழில் தொழிற்சாலைகள் இருக்குது, உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எது, அது கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டாக இருக்கலாம். மெடிக்கல் டிஸ்பென்சரி ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் இன்ஸ்பெக்ஷன் போடுவோமா?
ம்.
இன்ஸ்பெக்ஷன் போட்டு பார்ப்போமா? அதே கிடையாது பல இடங்கள்ல, நான் பார்க்குறேன்ல வழக்குகள் பல வழக்குகள்ல.
ம், ம்.
அப்போ பேசிக் நெசசிட்டிஸே நீங்கள் வந்து உறுதிப்படுத்தலை ஒரு தொழிலாளிகளுக்கு. அப்போ வந்து முதலாளிகளை வந்து நம்ம பகைக்க வேண்டாம். அதுங்க எப்பவும் போராட்டம் பண்ணணும்னு சொல்லல. கம்யூனிஸ்டுகள் பண்ணுறாங்க, நாங்கள்லாம் நான் லெஃப்ட்டு தான், நான் லெஃப்ட்டு தான், நம்ம ரைட்டு கிடையாது.
ஆ. ம்.
ஆனால் ரைட்டுக்கு நம்ம போய் நிற்போம். ரைட்டான விஷயத்த நான் சொன்னேன்.
ஓகே.
அதில் வந்து இன்னைக்கு உழைப்பாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுரண்டல் ஏற்படுதுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராடணும்.
ஓகே.
எதுக்கு எடுத்தாலும் போராட வேண்டாம். அதுக்கு நீ போராடுறதுன்னா நீ வந்து ஸ்தம்பிக்க வைக்கிறது, தொழிலை கெடுக்கிறது, அந்த ஃபேக்டரியை வந்து இழுத்து மூடுற வேலையை பார்க்கறது, தொழில் செய்ய விடாமல் தடுக்கிறது, வேலை பார்க்காமே இருந்துட்டு போராடக்கூடாது.
ஓகே.
தமிழர்கள்ட்ட இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு அதான் வட இந்தியாக்காரன் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கான் எல்லா தொழில் நிலையங்களையும்.
ம்.
தொழில் தொழிலாளர்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ் தமிழ்நாட்டில் அதிக தொழிலாளர்கள் யாரு? ஒரு ஒரு காலத்தை ஒரு காலத்தை தமிழை உழைக்கும் வர்க்கமா இருந்தேன் தமிழ்நாட்டுக்குள்ள.
வட இந்தியா தான் கண்டிப்பா.
நீங்க அவன் உழைக்காம உட்காந்து சோம்பேறியா இருக்கான்.
ஆனா இப்ப அப்படி இல்ல.
இப்போ நீங்க வட இந்தியாக்காரன் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கான் உன்னை எல்லா இடங்கள்லையும். காரணம் யார்? நீ தானே. அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்போ வட இந்திய தொழிலாளர்கள்ட்ட தான் அதிகமான உழைப்பு சுரண்டல் நடக்குது. அவன் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கம்மி, கொஞ்ச நேரம் தான் தூங்குறான், மாடு மாதிரி வேலை பார்க்குறான்.
ம், ம்.
அப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வட இந்திய தொழிலாளர்கள் வந்து தமிழக தொழிலாளர்களை திருப்பூர்ல அடிச்சு துரத்துறான்.
கண்டிப்பா. ஆமா. அந்த சம்பவம் நெறைய பேருக்கு வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் வளத்தை நம்ம வந்து பா பாதுகாக்கணும். நம்ம ஹியூமன் ரிசோர்ஸ், தமிழர்களுடைய அந்த ஹியூமன் ரிசோர்ஸ், தொழில் வளங்கள், தொழில் கட்டமைப்பை நம்ம பாதுகாக்கணும்.
ஓகே.
அதை நம்ம இன்னும் வந்து பலப்படுத்தணும். பலப்படுத்தி தமிழ்நாட்டில் நம்ம பணிகள் செய்யணும்.
ஓகே.
அப்போ வந்து இது இதை நம்ம இதை வந்து அதான் சொல்லலை, தொழில் சட்ட விழிப்புணர்வு, தொழிலாளர்கள் ஒற்றுமை, ட்ரேட் யூனியனாக சேர்ந்து செயல்படுவது, சட்டங்களை பற்றி அறிந்து வைப்பு வைத்துக் கொள்வது.
ம்.
இப்போ லேபர் சட்டம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கிடையாது. லேபர் சட்டங்கள், labour law, we have a labour act, அவ்வளோதான்.
Okay.
அந்த சட்டத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க. கிராட்டிடியூக்கு நமக்கு தனியாக சட்டம் இருக்குது, மேட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ்க்கு தனியாக சட்டம் இருக்குது, மேட்டர்னிட்டி லீவுக்கு தனியாக சட்டம் இருக்குது. ஏன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட் இன்சூரன்ஸ் அதுக்கு தனியாக சட்டம் இருக்குது, பிஎஃப் நமக்கு தனியாக லாஸ் ரூல்ஸ்லாம் இருக்குது.
ஓகே. ஓகே.
இவ்வளோதான் சட்டம், ரொம்பலாம் நீங்கள் போக வேண்டாம்.
ஓகே.
இப்போ லேபர் கோட்லாம் ரொம்ப சிம்பிளாக்கிட்டாங்க. முதல் பல சட்டங்கள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் கோட்ஸ் தான் இருக்குது. அந்த கோட்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப நேரம் நீங்கள் புரிஞ்சுக்க வேணாம், பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த சட்டங்கள் இருக்குதுவா அப்படின்னு தெரிஞ்சா அதை வழக்கறிஞர் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ம். புரியுது.
அந்த சட்டங்களை எப்படி ஆராய்ச்சி செய்து, எப்படி ஆராய்ச்சி செய்து, எப்படி வந்து வழக்குகள் தொடுக்கணும், எப்படி வந்து வழ சட்ட சட்ட போராட்டம் நடத்தணும் எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
நீங்கள் பேசிக்காக இந்த அறிவு கூட இல்லை. ட்ரேட் யூனியனே இங்கே எத்தனை பேர்கிட்ட இருக்குது?
கண்டிப்பா.
ஒற்றுமையாக இருக்காங்களா ட்ரேட் யூனியன்ல? அதில் ஜாதியை கொண்டு வந்துடுறீங்க, அதில் மதத்தை கொண்டு வந்துடுறீங்க, அதில் வந்து நீங்கள் பொருளாதார கொண்டு வந்துடுறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ட்ரேட் யூனியனுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க? எல்லாரும் உழைக்கும் மக்கள், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற எண்ணம் கிடையாது. அதில் வந்து மதம், ஜாதி, நான் பெருசு நீ பெருசு, கருத்து கருத்து வேறுபாடுகள், அப்புறம் நான் பெருசா நீ பெருசா, பொறாமை போட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பணக்காரன் ஏழை, அப்படி கொண்டு வந்துடுறீங்க.
இவர் தான் இந்த லீடரா இருக்கணும் அப்படின்னு. ம்.
இப்போ விளங்குமா?
ம்.
இப்போ கிருஷ்ணய்யரை பார்த்து கற்றுக்குவாங்க.
புரியுது.
அவர்லாம் ஒரு ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி. கிருஷ்ணய்யர், சிங்காரவேலர், ஜீவானந்தம், எத்தனையோ பேர் இருந்தாங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில். ஆகையால் வந்து தொழிலாளிகள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அமைப்பாய் சேராமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது.
புரியுது. புரியுது.
நீங்கள் சித்தாந்தத்தில் வந்து கருத்தியல் படி நீங்கள் சரியான ஒரு இதில் இல்லைன்னா நீங்கள் எதுவும் செய்ய முடியாது.
புரியுது.
மார்க்சியத்தை படிக்கணும், தொழிலாளிகள் தொழிலாளிகள் படிக்கணும், சட்டங்களை படிக்கணும். மார்க்சியம் வந்து சட்டம், அது அது வந்து மிகப்பெரிய ஒரு அறிவியல் விஞ்ஞானம், அது தொழிலாளிகளுக்கான ஒரு விஞ்ஞானம், அது அவங்க வாழ்வியல் முறைக்கான ஒரு விஞ்ஞானம் மார்க்சியம். மார்க்சியத்தை படிக்கணும், கம்யூனிசத்தை நீங்கள் படிக்கணும். அதெல்லாம் படித்தாதான் தொழிலாளிகள் வந்து உங்க உரிமைகளுக்கு நீங்கள் எப்போனாலும் கிளர்ந்து எழுந்து போராடுவீங்க.
புரியுது.
இதை நீங்கள் படிக்காமல் நீங்கள் வந்து நீங்கள் வந்து கொத்தடிமையாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தான் இருக்க முடியும்.
அது உங்களோடது தான், சாய்ஸ் உங்களோடது தான்.
ம், ம்.
வந்து மார்க்சியம்ன்றதே ஒரு லா தான், labour law தான், அதையும் படிக்கணும்.
இதை புரியுது.
ஸோ இதான் இந்த எளிமையாக வந்து தொழிலாளர்கள் நான் சொல்ல வந்தது என்னென்னா, ட்ரேட் யூனியன், சட்டங்கள் சார்ந்த விழிப்புணர்வு, போராட்ட குணம், சட்ட போராட்டத்தை அணுகுவது, சட்ட ஒரு அறிவு இருக்கணும். இருந்தால் தான் இங்கே நம்ம எதுவும் பண்ண முடியும்.
ஓகே, புரியுது. இது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய லேபர் உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இப்போ தெரிஞ்சிருக்கும். நீங்களும் நான் அதாவது தொழிலாக நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சட்டங்களும் நம்ம லேபர் ஆகிய நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதோட பேசிக் எப்படின்றத நம்ம கேஸ்ட்ரோ அட்வொகேட் நமக்கு தெளிவாக சொல்லிட்டாரு. இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.